Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு சுயதொழில் வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சேனலில் நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆன்லைன் ஜாப்ஸ்லாம் போட்டுட்டு வரோம். என்கிட்ட மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப் லேடிஸ்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க, சுயதொழில் வீட்டில் இருந்துக்கிட்டே பகுதி நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பண்ணுற மாதிரி ஐடியா இருந்தால் கொடுங்க, இன்கம் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறீங்க. உங்களுக்காகவே ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த வீடியோவில் நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது பேப்பர் கப் தயாரிக்கிற ஒரு இண்டஸ்ட்ரி இது. வீட்டில் இருந்துக்கிட்டே பேப்பர் கப்பு மற்றும் தட்டுக்கள் தயாரித்து நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களே வீட்டுக்கு வந்து தேடி வந்து வாங்கிக்கிடுவாங்க. நீங்கள் கரெக்டாக அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் நீங்கள் இது பண்ணி கொடுத்தா போதும். ரொம்ப தரமாகவும் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியாகவும் நீங்கள் தயாரித்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டை தேடி வந்து வாங்கிக்கிடுவாங்க. நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டாம். வீட்டில் இருந்துக்கிட்டே வீக்லி பேமெண்ட்டாக 7000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து வாங்கிக்கிற முடியும். இது என்ன ஜாப்பு, இது எப்படி வந்து நடக்குது, இது எந்த மாதிரியான ஒர்க் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணணும், யாரை போய் அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவை நம்ம இதில் போய் இதில் வந்துட்டு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு லேடிஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜென்ஸும் வந்து தாராளமாக எடுத்து பண்ணலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு ஜென்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து ஒரு லேடிஸ் இருப்பாங்க, அந்த அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஒரு பெட்டராக இருக்கும் இல்லைங்களா? இதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுய தொழில்னு சொல்லலாம். சுய தொழில்னா எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஐயோ நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமே, அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா லாபமாகுமா நட்டமாகுமான்னு சொல்லிட்டு தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுவாங்க, வேதனைப்படுவாங்க. பட் இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க. யாரையும் எங்கேயும் அணுகணுங்கிற அவசியம் கிடையாது. நம்மளுக்கு வந்து கஸ்டமர் வந்து இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. பயப்பட வேண்டாம். நீங்கள் தயாரித்து கொடுத்தீங்கனாலே போதும், கம்பெனியை உங்கள் வீட்டை தேடி வாங்கிக்கிறவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் பார்க்க போகிறோம். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் கப்பு. நம்ம வெளியில் ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னா ஜூஸ் வந்து கொடுப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் கப்பில் தான் கொடுப்பாங்க. பிளாஸ்டிக் பைகளை வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசு கவர்மெண்ட்டே முன்னாடி வந்து ஒரு அனௌன்ஸ் வந்து பண்ணிட்டாங்க. அந்த விதத்தில் அந்த பேப்பர் கப்பு தட்டுகள்லாம் ரொம்ப பிரபலமாயிருச்சு நம்ம தமிழ்நாட்டில். ஸோ அதை தயாரிக்கிறதுக்கு அதிக அளவில் ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பெனி சொல்கிறாங்க. இந்த கம்பெனி வந்து எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிறத நான் வீடியோ எண்டில் வந்து சொல்கிறேன். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பகுதி நேரமாக இந்த வேலையை செய்து வாரந்தோறும் 7000 ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். இந்த வேலையை ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரும் செய்யலாம். தயாரிப்பதற்கு தேவையான மூலப்பொருட்கள் நிறுவனமே கொடுப்பார்கள். இதுக்கு தேவையான அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே கம்பெனியே உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தயாரிக்கும் பேப்பர் தட்டுகள் தரமாக இருக்க வேண்டும். அதாவது எந்த ஒரு டேமேஜும் இருக்கக்கூடாது. ஒரு 1000 பேப்பர் கப் தயாரிக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 இல்லை 20 கப்பு கூட வந்து டேமேஜ் ஆகலாம். முக்கால்வாசி பாதிக்கு பாதி நீங்கள் வந்து டேமேஜ் ஆச்சு அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிற மாட்டாங்க. அது அவங்க வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு குவாலிட்டி செக் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் தான் அவங்க பே பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா சும்மா கொடுக்க மாட்டாங்க. நம்ம பண்ணி கொடுக்கக்கூடிய வேலைக்கே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுக்குறாங்க, அவ்வளோதான். கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். நீங்கள் 10th படிச்சிருக்கணும், 12th படிச்சிருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் தாராளமாக எடுத்து பண்ணிக்கலாம். வீட்டில் 2-3 பேர் சேர்ந்து கூட பண்ணிக்கலாம். வயது வரம்பு தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அனுபவம் இதை பற்றி நான் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருந்தாலே போதும். அவங்களே உங்களுக்கு வந்து எப்படி பண்ணணுங்கிற ஒரு ட்ரைனிங்கும் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் 7,000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பணியிடம் நம்ம தமிழ்நாட்டில் ஈரோடு, கோயம்புத்தூர் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் கப் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பேப்பர் கப்பு, மெழுகுபத்தி, இந்த டிஷர்ட் அடிக்கிறது, பிரிண்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் வந்து நம்ம ஈரோடு, கோயம்புத்தூரில். அந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க வேகன்சி. மற்ற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம், ஆனால் அவங்க வந்து வாங்கிக்கிற முடியாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு, கோயம்புத்தூரில் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. முதலீடு இது வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு கண்டிப்பாக பண்ணி ஆகணுமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அச்சு பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மிஷின் மாதிரி கொடுப்பாங்க. அந்த மிஷின் வந்து 3000 ரூபாய் கொடுத்து நீங்கள் வந்து செலுத்தி தான் அந்த மிஷின் வந்து வாங்கிக்கணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாமே பண்ணி முடிச்சிட்டிங்க, இது எனக்கு வேண்டாம், குவிட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அந்த மிஷின் அவங்ககிட்ட கொடுத்துட்டு உங்களுடைய அமௌண்ட்டை கூட நீங்கள் வந்து ரிட்டன் வந்து பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இந்த இடத்துல இருக்குது. அணுக வேண்டிய மின்னஞ்சல், இந்த மின்னஞ்சல் நல்லா பார்த்துக்கோங்க. papermaterialsltd@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு உங்களுடைய சுய விவரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மென்ஷன் பண்ணி அனுப்ப சொல்லியிருக்காங்க. உங்கள் ரெசியூமை நீங்கள் அட்டாச் பண்ணி அனுப்புனாலும் ஓகே, இல்லை உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொன்னாலும் ஓகே. இந்த மெயில் ஐடி நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுக்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். மோர் இன்ஃபர்மேஷனை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து தெரியாமல் இருந்திருக்கலாம். அதனால் வீடியோக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் போய்ட்டு நல்லா தரவாக படித்து பார்த்துட்டு அந்த மெயில் ஐடியை காப்பி பண்ணி நீங்கள் வந்து மெயில் பண்ணி இந்த விஷயங்களை நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி சந்திக்கலாம். Thank you.